ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அருளிய வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். ஆழியாறு அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். நீடாமங்கலம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை வாழ்க வளமுடன். அதன் அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். அதை சார்ந்த தவ மையம் பயத்தஞ்சேரி தவ மையம் வாழ்க வளமுடன். இத்தவத்தில் ஆழ்ந்திருக்கும் அனைத்து அன்பர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் தொழிலும் வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படு என்னால் முடிந்த உதவிகளை செய். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நல விருப்பம். உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவே உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக.